ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிணறு தன் வரலாறு கூறுதல். கிணற்றுக்கு என்னம்மா வரலாறு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. நினைவுகள் கசியும் இடம் கிணறு என்பார் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன். இந்த தலைமுறைக்கு கிணற்றை பற்றி எதுவுமே தெரியாது. கிணற்றுல குளிக்கிறது, விளையாடுவது, கிணற்று படிக்கட்டில் அமர்ந்து படிப்பது, கோபித்து கொண்டால் கிணற்று படிக்கட்டில் அமர்ந்து அழுவது என கிராமங்களில் வாழ்ந்தவர்கள் கிணற்றின் நெருக்கத்தை நன்கு அனுபவித்தவர்கள். கிணறு என்பது நிலத்தின் கீழ் நீர் படுக்கைகளில் சேமிக்கப்பட்டிருக்கும் நிலத்தடி நீரை எடுப்பதற்கு வசதியாக நிலத்தில் தோண்டப்படும் ஒரு குழி. அவ்வளோ தானே அப்படின்னு சாதாரணமாக நம்ம கிணற்றை பற்றி நினச்சிடக்கூடாது. கிணறுலயே ஆண் கிணறு பெண் கிணறு இருக்கு அப்படின்னு சொன்னால் யாருன்னா நம்புவீங்களா? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என திருவள்ளுவர் கேணி அதாவது கிணறுகளை பற்றி எழுதியுள்ளார். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, மணலில் ஊற்று தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல மனிதருக்கு கற்ற அளவிற்கேற்ற அறிவு சுரக்கும். இதிலிருந்து திருவள்ளுவர் காலத்திலிருந்தே இருக்கிற இந்த கிணறுகளுக்கு வயது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் என்பதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அணைகள், நீர்த்தேக்கங்கள் இல்லாத காலத்தில் கூட நீர் ஆதாரமாக கிணறுகள் தோண்டி பயன்படுத்தினாங்க நம்மளுடைய முன்னோர்கள். மனிதன் மற்றும் பிற உயிரினங்களில் இருபாலினம் உள்ளதைப் போல் ஆண் கிணறு பெண் கிணறு என வகைப்படுத்தினாங்க. விவசாய நிலத்துல இருப்பது ஆண் கிணறு. அதை விவசாயிகள் தங்கள் பிள்ளைகளைப் போல அதிகமா நேசிப்பாங்க. கயிற்றில் மாடுகளை பூட்டி நாட்டுப்புறல் பாடல் பாடிக்கிட்டு கிணற்று நீரை வெளியே இறைப்பாங்க. ஏற்ற மூலம் மனிதர்களே நீர் இறைப்பாங்க. கிணற்றில் நீர்மட்டம் உயர்வது குறைவதை வைத்தே விவசாயம் செழிப்பா இருக்கா அல்லது வறட்சியா இருக்கா அப்படின்னு முடிவு செய்வாங்க. கிணறு வற்றி போயிடுச்சு அப்படின்னா விவசாயி ரொம்ப முடங்கி போயிடுவாங்க, வருத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க. வீட்டின் பின்புறம் இருப்பதுதான் பெண் கிணறு. அந்த காலத்துல கிணற்றடியில தான் பெண்களின் அந்தரக வெளி. தண்ணீர் இறைத்து பாத்திரம் கழுவுதல், குளித்தல், துணி துவைத்தல், ஏகாந்த மனநிலையில் பாடுதல், மனசுல இருக்கிற பாரத்தை புலம்பி அழுதல் என பெண்களின் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் தோழியாக இருந்தது அந்த கிணறு. பஞ்சம் பிழைப்பிற்காக நல்ல தங்காள் ஏழு பிள்ளைகளுடன் உடன் பிறந்த அண்ணன் நல்ல தம்பி வீட்டிற்கு வந்தாள். மூலி அலங்காரியின் கொடுமையால் ஏழு குழந்தைகளையும் கிணற்றில் தள்ளி கொன்று தானும் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள் நல்ல தங்காள். இந்த கதைக்கு சாட்சியாக வத்ராயிருப்பு அருகே அர்ஜுனாபுரத்தில் நல்ல தங்காள் கிணறு உள்ளது. இதன் நீட்சியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை வீட்டில் கோபித்து கொண்டு தலைமறைவானால் கிணற்றில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிறது ஒரு பழக்கமாவே இருந்துச்சு. அதாங்க நம்ம படத்துல கூட பார்த்துருப்போமே, ஹீரோயின் ஓடி போய் கிணத்துல குதிச்சிருவாங்க. உடனே வந்து ஹீரோ வந்து காப்பாற்றுவார். இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் கிணறுகளின் நினைவாக ஏழு கிணறு தெரு, தொட்டியன் கிணற்று சந்து, வாணியர் கிணற்று சந்து, நல்ல தண்ணீர் கிணற்று சந்து என நன்றியுடன் தெருக்களுக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல நம்மளுடைய மக்கள் எல்லாருமே கிணறை வச்சு தெருக்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. மதுரை அருகே காத கிணறு, விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு, ராமநாதபுரம் கேணிக்கரை, கோவை கிணத்துக்கடவு என ஊர்களின் பெயரில் கூட கிணறுகள் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல திருமணம் முடிந்ததும் புது பெண்ணை உறவுக்கார பெண்கள் ஊர் பொது கிணற்றிற்கு அழைத்து செல்வாங்க. புதுமண பெண்ணின் இரு கைகளிலும் வெற்றிலையை கொடுத்து அதே கிணற்று வாளியில இறைச்ச நீரை கைகளிலையும் ஊத்துவாங்க. அதுக்கப்புறமா வெத்தலையை கிணற்றுல போட சொல்வாங்க. கிணற்றுல வெற்றிலைகள் மிதக்கும். அதுக்கப்புறம் தான் புதுமண பெண் அக்கிணற்றில் தண்ணீர் இறைக்க அனுமதிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கமெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு. ஊர் பொது கிணற்றை சுற்றி வட்டமாக மேடை அமைச்சு இருப்பாங்க. அதில் இரவு பஞ்சாயத்து கூட்டுவது, அரசியல் பேசுவது, தூங்குவது நடக்கும். கிணறு என்பது நம்ம கலாச்சாரத்துல ஒரு அங்கமா இருந்துச்சு. வெளி உலகம் தெரியாத நபரை கிணத்து தவளையா இருக்கியேப்பா எனவும், ஒரு பணி அல்லது முயற்சியில் பாதி முடித்து முழுமை அடையாவிடில் பாதி கிணறு தாண்டிட்ட அப்புறம் என்னப்பா தயக்கம் அப்படின்னெல்லாம் கூட சொல்லுவாங்க. அவ்வளோ ஏங்க, இன்னைக்கும் கூட குடும்ப சண்டையின் போது பெண்கள் அழுது கொண்டே எங்க அப்பன் போயும் போயும் இப்படியாப்பட்ட பாழ் கிணத்துல என்னை தள்ளி விட்டானே அப்படின்னு பல பெண்கள் புலம்புறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதெல்லாமே கிணற்றை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். ஒரு சிறிய சம்பவம் பூதாகாரமாக மாறும்போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிச்சு அப் கதையா இருக்கே அப்படின்னு கூட பழமொழி இன்னைக்கும் நம்ம பேச்சு வழக்குல இருக்கு. யோசிச்சு பார்த்தா மழை நீரை சேமிக்க கிணறு போல் வேறு அமைப்பு கிடையாது. மழை நீரை உள்வாங்கி பின் மக்களுக்கே தருகிறது கிணறு. போர்வெல் நீரை உறிஞ்சி வெளியே தள்ளுவதோடு சரி. அளவுகோல் இன்றி எந்த சாமானியனும் நிலத்தடி நீர் மட்டத்தை தெரிந்து கொள்ளலாம் கிணற்றில். நீர் இறைப்பது உற்சாகமான உடற்பயிற்சியாக இருந்தது. கிணறு வச்சிருக்கிறத பெருமையா சொன்ன காலமும் உண்டு. உனக்கு என்னப்பா, உன் முப்பாட்டன் காலத்துல இருந்தே கிணத்து தோட்டம் வச்சிருக்கீங்க, கவலை இல்லை என பெருமை தேடி தந்தன கிணறுகள். ஏற்றமுன்னா ஏற்றம், இதிலே இருக்குது முன்னேற்றம் எனவும், ஏத்தமையா ஏத்தம், எங்கப்பன் பாட்டன் பூட்டன் சொத்து இது ஏத்தம் அப்படின்னு சினிமா பாடல்கள்ல நிறைய பாட்டுல கிணறுகளை பத்தி பெருமையை சொல்லியிருக்காங்க. சின்ன வயசு ஞாபகங்கள். கிணத்துக்குள்ளே விழுந்த பூனையை கிணற்று வாளி வச்சு போராடி எடுத்து காப்பாற்றிய அந்த தருணம். எங்க ஊர் கிணத்துக்குள்ளேயே சேலையை கட்டிக்கிட்டு ஒரு சைடு அம்மா புடிச்சு இழுக்க நீச்சல் அடிக்க சொல்லி கொடுப்பாங்க அந்த ஞாபகம். ஸ்கூல் படிக்கிற காலத்துல ஃப்ரெண்ட்ஸோட ஓடி போய் கிணத்துக்குள்ள குதிச்சு நீச்சல் அடித்த அந்த ஞாபகம். அது வெறும் கிணறு இல்லைங்க, அது பல தலைமுறையின் சொத்து. மின் மோட்டார்கள் வந்தவுடன் கிணற்று நீரை உறிஞ்சி வெளியே தள்ளிட்டோம். இன்று கிணறுகளில் கமலையோசை, ஏற்றம், கப்பி, கிணற்று வாளி, துலா சத்தம் அடங்கிவிட்டன. கிணறுகள் பயனற்று பாழுங்கிணறுகள் ஆகிவிட்டன. பல கிணறுகள் இருந்த சுவடு தெரியாமல் மூடப்பட்டு கட்டடங்களாகிவிட்டன.
நம்ம லெஜண்ட் வைகை புயல் வடிவேல் ஐயா ஒரு காமெடியில் சொல்லியிருப்பாரு, கிணற்றை காணோங்க அப்படின்னு. சீரியஸான மேட்ரை கூட காமெடியாக சொல்லிட்டு போயிட்டாரு அவர். நம்ம எல்லாரும் சிரித்தோம், ஆனால் சிந்திக்கலை. நம்ம தொலைத்தது முப்பாட்டன் சொத்தான இரண்டாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள ஈரமுள்ள கிணறுகளை மட்டுமல்ல, நம் நெஞ்சின் ஈரத்தையும் தான். நன்றி, வாழ்க வளமுடன்.